ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, உக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஈன்றாளுமாய் எனக்கெந்தையுமாயுடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்துகந்தான் தன் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவட்கு அன்பன் திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணையாயிருந்த நோய்கள் எங்களுக்கு அறியுதற்று. சிவாய நம. ஓம் திருச்சிற்றம்பலம். அவையோருக்கு வணக்கம். எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அருளிய நிலையத்தார்க்கும் எனக்கு கதியே ஆன குருமகா சன்னிதானம் அவர்களின் திருவடிகளை வணங்கி இந்த சொற்பொழிவை துவங்க முயல்கிறேன். இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் நாயன்மார்களில் சிறுபுலி நாயனாரை பற்றி நம்ம இன்றைக்கி குரு பூஜையில் பார்க்க போகிறோம். சிறுபுலி நாயனார் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஆக்கூரில் திருவாக்கூர் அப்படின்ற ஒரு திருத்தலத்தில் பிறந்து நம்மளுக்கெல்லாம் உய்ய வழியே காமிச்சிருக்காங்க. இப்போது திருத்தொண்டர்கள் சொல்லி சொல்லி நம்ம சொல்கிறது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுவாமி இருக்காங்க, நம்ம சுவாமி வணங்கிட்டாலே போதும், நம்மளுக்கு உய்ய வழி கிடச்சிரும். நம்ம சுவாமியை மட்டும் கும்பிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எப்படி கும்பிடணும்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போது நான் வந்து ஒரு ஊருக்கு போனேனாக்கா இப்படி தான் போகணுன்னு வழிகாட்டுறதுக்கு எனக்கு ஒரு மேப் வேணும் இல்லையா? நம்ம இந்த பிறவி பெருங்கடலை வந்துட்டு தாண்டி நம்ம போய் இறைவனடியை சேர்றதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு வழிகாட்டி வேணும் இல்லைங்களா? அந்த வாழ்க்கை இப்படி தான் வாழணும்னு வழிகாட்டுறதுக்கு வழிகாட்டினவங்க நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள். இதில் எனக்கு எது சேருமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாயன்மார் இந்த மாதிரி இருந்தாங்க, இன்னொரு நாயன்மார் இந்த மாதிரி இருந்தாங்கன்னாக்கா எந்த பணியை என்னால் சிறப்பாக எடுத்துக்க முடியும், எதை நான் சிறப்பாக செய்ய முடியும், அதை நான் எடுத்துக்கிட்டு இறைவனோட திருவடியை போய் சேர்றதுக்கு எது எனக்கு ஏதுவாக இருக்குமோ அந்த தொண்டை நான் எடுத்து செய்தேன்னா, நான் செய்யக்கூடிய அந்த சிறு தொண்டு அவங்க திருத்தொண்டர்கள் வழியில் போகும்போது இறைவனோட அடியில் போய் நம்ம ஈஸியாக கலக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பாதையாகவோ இல்லை வழிகாட்டுதலாகவோ கரங்கள் கலங்கரை விளக்கமாகவோ அமையும். இப்போ நம்ம இந்த பிறவி பெருங்கடலை தாண்டி இறைவனுடைய சேர்றதுக்கு வழிகாட்டும் வழிகாட்டிகளாக தான் நம்மளுடைய குருமகான் குருமகான்களையும் மற்றும் நாயன்மார்களையும் நம்ம பார்க்குறோம். அவங்களோட கடை கதையெல்லாம் நம்ம ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நான் இங்கேருந்து திருச்சிக்கு போனோன்னா எப்படி போகணுன்றதை வழி கேட்டு வழி கேட்டு போகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இறைவனோட அடியை போய் நான் ஏன் சே எப்படி சேரணும்னு கேட்குறதுக்கு வழி எனக்கு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நாயன்மார்களோட கதைகளை கேட்குறது மூலிமா ஒரு மேப்பாக அதை அமைஞ்சு நம்ம வந்து அங்கே போய் இறைவனோட அடியை போய் சேர முடியும். ஏன் இவங்களை கேட்கணும் அப்படின்னாக்கா, இவங்க ஏற்கனவே அங்கே போய் சேர்ந்தவங்க. எனக்கு திருச்சிக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன், எனக்கு திருச்சிக்கு வழி தெரியும், நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா நான் திருச்சிக்கு வழி சொல்ல முடியும். நான் வந்து யூஎஸ்க்கு போனதில்லை, என்னை வந்து யூஎஸ்க்கு வழி கேட்டிங்கன்னா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் வந்து இறைவனோட அடியை போய் ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க. ஸோ இவங்ககிட்ட வழி கேட்டோம்னாக்கா இவங்க சரியான வழியை நம்மளுக்கு காட்டுவாங்க.
ஸோ அப்படி வழிகாட்டுதலுக்கு நம்ம அவங்களுடைய வரலாறுகளை சிந்திக்கிறோம். இன்னைக்கு சிறப்புலி நாயனார் அவர்களுடைய குருபூசை, அவர்களுடைய வரலாறை சிந்திப்போம். இவங்க எங்கே பிறந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வாழ்ந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருஆக்கூர் தான் தோன்றி மாடம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தலத்தில் பிறந்து அங்கே சிவதொண்டு புரிந்து வந்தவங்க. இந்த இந்த ஆக்கூரை வந்து சொல்லி சொல்லும் பொழுது திருஞான சம்பந்த சுவாமிகள் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தர்மமே வள்ளல் தன்மையே பொலிய பொலிய சிறந்திருந்த வேளாளர் மரபினர்கள் நிறைய இருந்த ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூடவே வேதியர்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வேதமும் தமிழும் ரெண்டுமே இணைஞ்சு வாழ்ந்த ஊருன்றது சுவாமி காட்டியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னாக்கா, அவங்களுக்கு அடுத்தது நம்மளுடைய சேக்கிழார் சுவாமிகள் வந்து சொல்லும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, தெய்வ சேக்கிழார் சொல்லும் போதும் வேதியர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேதியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உற்பத்தி உருவாக்கங்கள் செய்யக்கூடியவங்க வேதியர்கள். எப்படி வேளாளர்கள் மரபினர் வந்து நம்மளுக்கு நம்ம நம்மளுடைய அறிவையும் திறத்தையும் தொழிலையும் வளர்க்குறது அதிகமாக செய்தாங்களோ, புதுசு புதுசாக செய்தாங்களோ, அதே வேதியர்கள் வந்து நம்ம அறிவை மட்டுமே வளர்க்குறதுக்கான செ செம்மை செயல்களை செய்யக்கூடியவங்க. ஸோ இப்போது இந்த வேளாளர் மரபினர் இருந்தாங்க, வேதியர்கள் இருந்தாங்கன்னு சொல்லும் பொழுது வள்ளல் தன்மையின் முன்னாடி வந்து சுவாமிகள் சொல்லியிருந்தாங்க. ஞானசம்பந்த சுவாமிகள் வந்து சொல்லும் பொழுது வள்ளல் தன்மை வந்துட்டு யாருக்கு, உங்களுக்கா எங்களுக்கான்ற ஒரு சிறிய ஒரு தன்மை இருக்கும் இல்லைங்களா? ரெண்டு, ஒருத்தர் வந்து பொருளில் வள்ளல் தன்மையாக செய்தாங்க, ஒருத்தவங்க அறிவை வள்ளல் தன்மையாக செஞ்சாங்க. வேளார்களையும் சொல்கிறாங்க, அந்தணர்களையும் சொல்கிறாங்க சுவாமி சொல்லும் பொழுது. அப்போது யார் வள்ளல் தன்மையில் பெருசவங்கன்னா ரெண்டு பேருமே வள்ளல் தன்மையில் ச சரியாக இருந்தவங்க தான். எப்படி இருந்தாங்கனாக்கா, ஒருத்தவங்க வந்து பொருளை வந்து வள்ளல் தன்மையால் தந்தவங்க, அறிவு வள்ளல் தன்மையாக தந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேதியர்கள். ஸோ இப்படி இருந்த ஊருன்றது வந்து ஆக்கூர்னு சொல்லி சொல்லி சாமி சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம சிறப்புலி நாயனார் வாழ்ந்த காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் நூற்றாண்டுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டுக்குள்ளே வாழ்ந்திருக்காங்க. இப்படி வாழ்ந்திருந்த போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் எப்படி இருந்திருக்குன்றதை வந்துட்டு சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். சேக்கிழார் பெருமான் சொல்லும்பொழுது எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் இருந்த லொக்கேஷன் சொல்லி சொல்லும்பொழுது, அதாவது இருந்த இடம்னு சொல்லி சொல்லும்பொழுது பொன்னியாறு சூழ்ந்து வந்த இடம்னு சொல்லி சொல்லி சுவாமி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊர் எப்படி இருந்ததுனாக்கா எப்பயுமே இறை வழிபாட்டால் மரங்களே பூக்களை தூவுமா, அந்த மாதிரி ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூக்கள் வந்துட்டு மரங்களே பூக்கள் தூவி தூவி இறைவனை வழிபட்டுட்டு இருக்குமா. அந்த ஊரில் இறைவன் எந்த இடத்துலையும் இருக்கிறதுனால செடிகளும் மரங்களுமே வந்து பூக்களை தூவி வழிபடுமா, அந்த மாதிரி ஒரு ஊருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெடுமையான மரங்கள் இருக்கக்கூடிய வரிசை வரிசையான பத்திகள் இருக்கக்கூடிய ஒரு ஊருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இறைவனை தேடி போகிறதுக்கு வழிகள் இருக்கக்கூடிய ஒரு ஊருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூபம் கமழக்கூடிய, அதாவது மனம் கமழக்கூடிய புகைகள் இருக்கக்கூடிய ஊர், அதாவது நம்மளோட அகில் வந்து அகிலோட மனம் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க சேக்கிழார் பெருமான். இப்போ இந்த மாதிரி ஒரு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டோம், ஊர் எப்படிப்பட்ட ஊருன்னு பார்த்துட்டோம். தான் தோன்றி மாடத்தில் சுவாமி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணுவும் பிரம்மாவும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கள் இவரோட தன்மை இன்னதுன்னு புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு முன்னாடியே இருந்த சுவாமி இருந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு எப்படி சொல்லி எது எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞானசம்பந்த சுவாமிகள் சொன்னதை வச்சு ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஊர் இப்படி இருந்திருக்கு. இதில் வந்து நம்ம சிறுதொண்ட நாயனாரை பற்றி முழுசாக பார்க்க வந்தோம்னாக்கா என்ன எப் இது எப்படி இருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வள்ளல் தன்மை நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா, யார் வள்ளல் தன்மைன்ட்டு. வள்ளல் தன்மை தான் வந்துட்டு எப்படி புரிஞ்சுக்கப்படுதுனாக்கா, இப்போ வள்ளல்னாக்கா நீங்கள் என்ன நினைப்பீங்க? பணம் கொடுத்தா வள்ளல், பொருள் கொடுத்தா வள்ளல், இடம் கொடுத்தா வள்ளல், மாடு கொடுத்தா வள்ளல், இப்படி வள்ளல்னு சொல்லி சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம ஞானசம்பந்த சாமிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, வள்ளல் தன்மை நிறைந்த வேளாளர் மரபினரும் வேதியர் மரபினரும் சொல்லி சொல்லும் பொழுது, அப்போ பொருள் கொடுக்காதவங்க எப்படி வேதியர் வந்துட்டு வள்ளலாக முடியுன்ற ஒரு ஐயப்பாடு வந்து அவங்க எழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா, ஏன் இப்போ ஒரு வேதியர் வந்து நான் வந்து தர்மம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தோம்னாக்கா, வேதியர்களுக்கு தர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேதம் ஓதுதலும் அதை நிலைநிறுத்துதலும் தான். அவங்க பொருள் வந்து எப்படி கொடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சொற்பமாக தான் கொடுக்க முடியும். ரொம்ப வாரி வாரி கொடுக்கறது வந்து அவங்களால அவங்களுடைய வழிக்கா அதாவது வாழ்விக்கான ஒரு மரபு இருக்கு இல்லைங்களா, அந்த மரபுலேருந்து அவங்க வந்து அள்ளி கொடுக்குற அளவுக்கு அவங்களோட நிலை இருக்கிறதா தெரியல. அப்போ வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ராஜா என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்துட்டு யாராவது ஒரு தொழில் தொடங்குறீங்கனாக்கா அதுக்கு அரசு வந்து உதவிகள் செய்யும், ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் அரசுக்கு வந்து நீங்கள் சுங்கம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அரசர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். இப்படி அரசு அரசர் வந்து உத்தரவு பிறக்கும் பிறப்பிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த வேதியர் குலத்தை சார்ந்த சிறுபுலி நாயனார் வந்து அரசர்கிட்ட போகிறார். அதாவது எல்லாருமே வந்துட்டு இப்போ ஒரு நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன்னாக்கா நான் போய் அரசர் முன்னாடி நின்று நான் இந்த மாதிரி ஒரு தொழில் செய்ய போகிறேன், எனக்கு அதனால பொருள் உதவியும் இட உதவியும் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கணும். அப்படி கேட்கணுன்னும் பொழுது சிறுபுலி நாயனார் என்ன செய்கிறாருனாக்கா, இவரும் போய் நிற்கிறார். இவரும் போய் நின்று என்ன செய்ய போகிறாரு, என்ன கேட்குறாருன்னா அரசர்கிட்ட, அரசே எனக்கு வந்து ஒரு சின்ன இடம் வேணும், நான் அதில் வந்துட்டு ஒரு சின்ன செயல் செய்ய போகிறேன், அந்த செயலுக்காக உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தொகையும் வேணும் இடமும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, என்ன நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு அரசர் கேட்குறாரு. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம சிறுபுலி நாயனார் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிவதொண்டர்கள் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு தேவைக்கெல்லாம் நான் நிறைவேற்றுற மாதிரி அன்னம்பாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கேட்கும்போது அரசர் கேட்குறாரு, எப்படி நீங்கள் அன்னம்பாளிப்பு செய்யும்பொழுது செலவு தானே ஆகும், எப்படி வருமானம் வரும், நீங்கள் எப்படி இதை செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. இல்லை சுவாமி நீங்கள் கொடுங்க அரசே, நான் வந்துட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கும்பொழுது அரசர் வந்துட்டு சரி யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, இவர் எப்படி நம்மக்கிட்ட கொடுக்க முடியாமல் மாட்ட தானே போகிறாரு, சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி அரசரும் வந்து சரின்னு கொடுக்குறாரு. கொடுக்குற தொகையில் இவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிவசிவா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சின்ன கைங்கரிய சாலை, கைங்கரிய சாலைனாக்கா சிவ பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்துட்டு வியாபாரமாக பண்ணுற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது நல்ல வியாபாரமாகி இந்த எந்த எந்த அளவு பணம் வந்து முதலீடு பண்ணுறோமோ அந்த அளவு பணத்தோட இரண்டு மடங்கு பணம் வந்துடுது. அந்த இரண்டு மடங்கு பணத்தில் என்ன செய்கிறாருனாக்கா, ஒரு பங்கை வந்துட்டு நம்ம தர்மத்துக்கும் ஒரு பங்கத்தை தொழிலில் மீண்டும் அதிகப்படுத்துறதுக்கும். இதை வந்து அவங்க தொழிலாக செய்யலை, சிவத்தொண்டாக தான் செய்கிறாங்க எல்லாத்தையுமே. அதாவது பூசைக்கு தேவையான பொருட்களை மக்களுக்கு கொடுக்கறது மூலியமாக, நல்ல விநியோகம் செய்கிறது மூலியமாகவும், வர்றவங்களுக்கு தொண்டு செய்கிறது மூலியமாகவும் இந்த ப பணம் வந்து இரட்டிப்பாகுது. இப்படி இரட்டிப்பாகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராஜா வந்து திரும்ப கேட்குறாரு அரசவையில், நம்மக்கிட்ட வந்து அன்னதானம் பண்ண போகிறேன்னு சொல்லி சொல்லி ஒருத்தர் பணம் வாங்கிட்டு போனாரே, அவர் கட்ட வேண்டிய பணங்கள்லாம் கட்டிட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கட்டிட்டாங்க அரசே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி கட்டினார் அவர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, சரி ஓகே கட்டிட்டார், ஏதோ கட்டிட்டார், அவர் பணத்தை கட்டியிருப்பாருன்னு நினச்சி அரசர் அடுத்தது வேலையை பார்க்க போயிட்டார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வருமானத்தில் வந்து இவ்வளோ சுங்கம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வைப்பு இருக்குது, அதாவது ஒரு முறை இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பூசை பொருட்களையும் ஆலயத்துக்கு தேவையான பொருட்களையும் மக்களுக்கு விநியோகம் பண்ணுறது மூலியமா, வியாபாரம் பண்ணுறது மூலியமான்னு கூட சொல்லலாம். செய்யும் பொழுது அவருக்கு வர்ற வருமானம் வந்து பெருசாகி சுங்கம் வந்து அதிக அளவில் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அதிக அளவில் கட்டும்பொழுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வளர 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 அவர் செய்கிற தொண்டு வளர்ந்துக்கிட்டே வருது. உணவு அதிகமாக பரிமாறுறாரு, உணவு பரிமாறி உணவு போதும் போதும்னு சொல்லும்பொழுது உடைகள் பரிமாறுறாரு, உடைகள் பரிமாறி உடைகள் போதும் போதும்னு சொல்லும்பொழுது அடுத்தது அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் எப்படி கொடுக்குறாரு. இப்படி கொடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் விருத்தி ஆகிட்டே வரும்போது சுங்கம் வந்து அதிகமாகிடுது. சுங்கம் வந்து இவர் கட்டுற தொகை வந்து அதிகமாகிடுது. இப்போ அதிகமாக சுங்கம் கட்டுறவங்கலாம் யார், அவங்க என்ன செய்கிறாங்கன்றதை அரசு வந்து பார்க்கும் இல்லைங்களா? அப்படி வந்து அரசு பார்க்கும்போது, அரசர் பார்க்கும்போது இந்த இடம் வாங்கிட்டு போனவர் வந்துட்டு அதிகமாக சுங்கம் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த அந்தனர் வந்து அதிகமாக சுங்கம் கட்டுறாருன்னு, அந்தனர் எப்படி சுங்கம் கட்ட முடியும், அதுவும் இந்த அளவுக்கு எப்படி சுங்கம் கட்ட முடியும், பெரிய பெரிய தொழில்கள் செய்கிறவங்களுக்கு இணையாக சுங்கம் கட்டிட்டு இருக்காரே ஒரு அந்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அரசருக்கு ஆச்சரியமாகி போயிடுது. அரசருக்கு ஆச்சரியமாக போயிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னு பாருங்கன்னு சொல்லி பார்த்தாக்கா, இருபத்தி நாலு மணி நேரமாக அவர் சிவத்தொண்டு மட்டும்தாங்க சாமி செய்கிறாரு, அரசே செய்கிறாரு, சாமி வேறு எதுவும் செய்யறதில்ல. சிறப்புலி நாயனார் வந்து வேறு எதுவுமே செய்யறதில்ல, சிவத்தொண்டு மட்டும் தான் செய்கிறார். சிவத்தொண்டு செய்யும்பொழுது எப்படி இவ்வளோ பணம் வரும், எப்படி இவ்வளோ சங்கம் சுங்கம் கட்டுறாரு இருந்த இடத்துல இருந்தே. அதாவது இப்போ நான் நாடு நாடாக போகிறேன், கப்பல்லேருந்து பொருள் எடுத்துகிட்டு வரேன், வியாபாரம் பண்ணுறேன், தங்கத்தையும் வெள்ளியும் பண்ணுறேன்னா தங்கத்தையும் வெள்ளியும் பண்ணுற அளவு பண்ணுறவங்களுக்கு இணையாக வந்து இவர் சுங்கம் கட்டுறாரு. ஏன்னா அவர் செய்கிற இந்த பூஜை பொருட்கள், மற்ற இந்த கோயிலுக்கான பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் ஆகக்கூடிய வருமானம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த தங்கமும் வெள்ளியும் விற்கக்கூடியவங்களுக்கு இணையாக சுங்கம் கட்டுற அளவுக்கு அவங்க அதில் வருமானம் வருது. அதுலேருந்து பாதியை எடுத்து திருப்பி பிஸ்னஸில் போடுறாரு, திருப்பி பாதியை எடுத்து சிவத்தொண்டில் செய்கிறார். இப்படி சிவத்தொண்டும் பெருகுது, பிஸ்னஸும் பெருகுது, ரெண்டுமே பெரிய அரசும் செ செழுமையாகுது. இப்போ பாருங்க, ஒரு நாயன்மார் எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை செஞ்ச முடி இதை இதையும் செய்ய முடிஞ்சு ஒருத்தனால வாழ்க்கையில மேலே வர முடியும், சிவனடியை போய் சேர முடியுன்றதை நிரூபிக்கிறது தான் சி சிறுபுலி நாயனாரோட ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையோட தத்துவமாக இருந்திருக்கு. இப்படி ஆகிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரசருக்கு வந்து ஒரு ஐயப்பாடு ஏற்படுது. என்ன ஐயப்பாடுனாக்கா, அந்த ஊரில் இருந்த வாணிபர்கள் எல்லாத்தையும் மிஞ்சற மாதிரி இவர் வந்துட்டு சுங்கம் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்படி சுங்கம் கட்ட ஆரம்பித்த உடனே அரசருக்கு தாங்கலை, இது எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா அரசே யாரால இயங்குதுன்னா இந்த அந்தணரால இயங்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்போ அரசர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மந்திரிகள்லாம் கூப்பிட்றாரு, இவர் என்ன செய்யறாருன்னு போய் பாருங்க, வேற ஏதாவது செய்கிறார், தப்பு ஏதாவது செய்கிறாரா, பணம் எப்படி வருது, இவ்வளோ பணம் எப்படி வரும் அப்படின்லாம் கேட்கும்போது, இப்போ ஒன்றுமே இல்லைங்கய்யா, நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போது இவங்க உதவி செய்கிறவங்க இவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ இந்த தொழிலுக்கு நம்ம உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி செய்வோம் இல்லைங்களா? இப்போ வந்து நான் வந்து என்னால் நான் சொல்கிறேன், சிறுபுலி நாயனார் போய் சொல்கிறேன், ஐயா இதை மாதிரி சிறப்புலி நாயனார்ட்ட நான் போய் சொல்கிறேன், ஐயா இது மாதிரி எனக்கு பூஜை செய்யறது கூட வழி இல்லாமல் இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னா என்ன செய்வார்? சரிப்பா இந்தாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொகையை தராருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு பசுவை தராருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொகையிலேருந்து நான் வந்து பூஜைக்கு தேவையான போய் அவரோட இடத்துல இருந்தே வாங்குவேன். பசுவை தராருன்னா அந்த பசுவில் இருந்து வரக்கூடிய பால், அதுலேருந்து வரக்கூடிய காசு திருப்பி அவரு அவர்கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். இப்படி வந்துட்டு சிறு சிறப்புலி நாயனாருக்கு கொடுக்குற பணம் திருப்பி அவர்கிட்டே ரெண்டு ரெண்டு மடங்காக திரும்பி திரும்பி போய் சேருது. அப்போது அவர்கிட்ட இருந்து தானமாக யார் வாங்குறாங்களோ அவங்க வாங்குற பணமும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயே போய் போய் கொண்டு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்படி அவரோட பணம் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. இப்படி வளர்ந்துட்டே வந்து வரும்போது அரசருக்கே ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டு போகுது. என்ன ஐயப்பாடு ஏற்பட்டு போகுதுன்னா, இது என்னது இது, இவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு, ஊரில் இருக்க இடத்தெல்லாம் வாங்கிட்டாரு, வாங்கின இடத்தெல்லாம் வச்சு சிவத்தொண்டே செஞ்சுட்டு இருக்காரு, இப்படி வாங்கின இடத்த வச்சு சிவத்தொண்டு செய்கிறாரு, வர்ற பொருளை வச்சு சிவத்தொண்டு செய்கிறாரு, இப்படி இவருக்கு பணம் வந்துட்டு இருக்கே எப்படின்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த இந்த நுட்பம் வந்து அரசருக்கு புரியாமல் அரசர் என்ன செய்கிறாரு, மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, நம்ம வந்து இது நம்ம அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் நம்ம சொல்ல முடியும், இது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா இல்லை, இது தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது, அப்போ என்னால் சொல்ல முடியாது. அவர் ஒரு அந்தனர், நீங்கள் அவரை மாதிரி ஒரு அந்தனரை கூப்பிட்டு கேளுங்க, நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் இருக்க அந்தனரையே கூப்பிட்டு கேட்டுறாதீங்க, ஏன்னாக்கா அவங்க வந்து எல்லாம் அவர் சார்பாக இருப்பாங்க, அவர் என்ன செய்யறாருன்னு நம்மளுக்கு சொல்ல முடியாமல் போயிடும், அதனால நீங்கள் வெளியிலேருந்து ஒரு அந்தனரை கூப்பிட்டு கேளுங்கன்னு சொல்லி சொல்லி வேற்று நாட்டு, அதாவது நட்பு நாட்டிலேருந்து ஒரு அந்தனரை அவரை சிறப்பான அந்தனரை அவரை வச்சு கேட்குறாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன செய்யறாரு, அவரும் போய் இவர் என்ன செய்யறாருன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு, தானங்கள்லேயே சிறந்த தானம் அன்னதானம் தாங்க, அவர் அன்னதானம் செய்கிறாரு, அன்னதானம் செய்யறதுனால தான் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நிறைய செல்வங்கள் வருது. அரசர் நீங்கள் வந்து அவருக்கு இணையாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது அரச அரசனை மிஞ்சல் அளவுக்கு ஒரு சுங்கமே கட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு போது அரசர் வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, அரசர் வந்து பெரிய ஆளா, இப்போ இவர் பெரிய ஆளானு ஜனங்களுக்கு தெரியல. ஏன்னா இவர் வள்ளல் தன்மையில் சிறந்து இருக்கும்போது அரசர் எப்படி மதிப்பாங்க? இப்போ அரசரும் இவரும் வராரு, அப்போ யார் மதிப்பாங்க, யார் பெரியவங்கன்னு நான் நினைக்க முடியும்? இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் அடிபட்டிருக்கேன், எனக்கு ஒரு வந்துட்டு ஒரு உதவி கிடைக்குது, அரசர் கொடுக்கல இவர் கொடுத்தாரு, அப்போ அரசர் இவர் வரும்போது நான் யாரை கும்பிடுவேன்? அப்போ இவர் சிறப்புலி நாயனாரை வந்துட்டு எல்லாரும் வணங்கத்தக்கவராக ஆகிட்டார் அப்போ அந்த இடத்துல. இப்போ அந்த அரசர் வந்து என்ன செய்றாரு, இந்த அந்தனர் சொன்னதுக்கப்புறம் சரி அப்போ நம்மளும் அன்னதானம் செய்வோம்னு சொல்லி சொல்லிட்டு எப்படிங்க ஐயா செய்யணும்னாக்கா, அன்னதானம் செய்கிறது வந்து சாதாரணம் இல்லை, விரதமாக கடைபிடிச்சி செய்யணும், அதை வந்து சாதாரணமாக செஞ்சிடக்கூடாது, வர்றவங்களை வந்து முகம் கோணிடக்கூடாது, முகம் கோணிச்சுனாக்கா நீங்கள் அப்புறம் திருப்பி அது ஒரு பாவமாயிடும், அதனால் வர்றவங்க முகம் காணாமல் நீங்கள் வந்துட்டு அன்னதானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படியே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு எவ்வளோ காலம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நீங்கள் ஆரம்பத்தில் முதல்ல என்ன செய்யுங்க, நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க, ஒரு மண்டலம் செய்யுங்க. அந்த ஒரு மண்டலம் செய்யும் பொழுது உங்களுக்கு அதுலேருந்து என்ன வருதுன்னு தெரிஞ்சிடும், அதாவது வருதா போதான்றது தெரிஞ்சிடும் இல்லையா உங்களுக்கு. இது அவர் என்ன செய்கிறாரோ அதை செய்து பார்க்குறதானே உங்களுக்கு தெரியணும். அப்போ ஒரு மண்டலம் செய்யுங்க போதும், அதுலேருந்து தான் வருதுன்னு உங்களுக்கு ஊர்ஜிதமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக சொல்கிறாரு. சரின்னு அரசர் என்ன செய்கிறாருன்னா அவர் தலைமையில் செய்கிறதுனால ஒரு ஒரு நாள் அன்னதானம் துவங்கும் போதும் அவரே பூசைக்கு போகிறாரு, அன்னதானத்தை துவங்கி வைக்கிறாரு, அன்னம்பாளிப்புகள் நடக்குது, எல்லாரும் முகம் கோடாமல் சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்படி எல்லா நாளும் போகுது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு. முப்பது நாள் வரைக்கும் அப்படியே சுமாராக அப்படியே போயிட்டு இருக்கு. எல்லாம் ஆயிரம் பேர் வராங்க, ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்க, எல்லாம் போகிறாங்க, இப்படி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே சிறப்புலி நாயனார் பண்ணிட்டு இருக்காருங்க, சிறப்புலி நாயனார் வந்துட்டு அங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு, அன்னம்பாளிப்பு பண்ணிட்டு இருக்காரு. அங்கேயும் கூட்டம் போகுது, ஒரே ஊரில் இங்கேயும் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் யார் கூட்டம் வருன்றது இருக்குல்ல. அதாவது இப்போது நான் வந்து எனக்கு ஒரு பத்து மூட்டை அரிசி தராங்க, ஒரு ஐநூறு பெட்ஷீட் தராங்க, நாலாயிரம் பெட்டு தராங்க, ஒரு ஐம்பதாயிரம் பில்டிங் தராங்கனாக்கா நான் என் பேரில் போய் போய் இங்கேயே வாங்கிப்பேன் அங்கேயும் வாங்கிப்பேன். சோறு எத்தனை இடத்துல போய் வாங்க முடியும், எவ்வளோ பத்தும்? அப்போது ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போகிறேன்னு அரசு முடிவு பண்ணி ஒரு விரதத்தில் இருக்கான் நாற்பத்தி எட்டு நாள். இவர் பார்த்தீங்கன்னா இவரும் இந்த பக்கம் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவரோட அன்னதானத்துக்கு போகிறவங்க போயிட்டு தான் இருக்காங்க. இவருக்கு வந்துட்டு ஆள் கிடைக்காம டிமாண்டில் போயிடுது. இவர் ஒரு விரதத்தை எடுத்துட்டாரு. முப்பது நாள் இறைவன் என்ன செய்யறாரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன், என் தொண்டர் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னு சொல்லி சொல்லிட்டு இறைவன் முப்பது நாளுக்கு ஆள் அமிச்சிடுறாரு. இறைவன் முப்பது நாளுக்கு ஆள் அமிச்சப்புறம் இருபது நாள் முப்பது நாளுக்கு ஆள் போயிடுச்சு. முப்பத்தி ஓராவது நாள்லேருந்து ஆளை காலில் கையில் விழுந்து கூப்பிட்டுட்டு வராங்க. ஆயிரம் பேர் வரணுமேன்றதுனால காலில் கையில் விழுந்து ஆட்களை கூப்பிட்டு வராங்க. எப்படியோ ஆட்களை கூப்பிட்டு வந்துடுறாங்க. இவருக்கு வந்து முப்பத்தி எட்டாவது நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இதை வந்து நம்ம வந்து என்னதான் இவரை செக் பண்ணணும்னு சொல்லி சொல்லி நம்ம எவ்வளோ பக்தியோடையும் பயத்தோடையும் தன்மையோடையும் செஞ்சாலும் அவர்கிட்ட இருக்க ஏதோ ஒரு தன்மை நம்மக்கிட்ட இல்லை. அப்போ நம்ம இங்கே ஏதோ அடி வாங்க போகிறோம், நாற்பத்தெட்டாவது நாள் நம்ம முடிக்கலைனாக்கா நம்மளுக்கு பெரும்பாவம் வந்து சேர்ந்துருமே. ஏன்னா ரெண்டு பாவம், ஒன்று எடுத்த விரதத்தை முடிக்க முடியாத ஒரு பாவம், ரெண்டாவது இன்னும் ஒரு சிவனடியாரை வந்துட்டு என்னன்னு செக் பண்ணி பார்க்கறதுல ஒரு பாவம், ரெண்டு பாவம் வந்து சேர்ந்துரும். இப்போ ரெண்டு பாவம் வந்து சேர்ந்துருமே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேன்னு அரசனுக்கு கதி கலங்கி போச்சு. இவர் என்ன செய்கிறாரு, நாற்பத்தி ஏழாவது நாள் கையில காலில் விழுந்து ஆட்களை எடுத்துகிட்டு வந்து ஆயிரம் பேரை முடிச்சு அமிச்சிடுறாரு. அன்னம்பாளையம் முடிச்சு அமிச்சிடுறாரு. அன்றைக்கி ராத்திரி தூக்கம் வரல. நாளைக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் எனக்கு என்னமோ பாடம் இருக்குன்னு அரசனுக்கு புரிஞ்சு போச்சு. அந்த தன்மை கூட இல்லைன்னா அரசன் அரசன் இல்லை. ஸோ அந்த தன்மை அரசனுக்கு வந்தோடனே இவர் என்ன செய்கிறாரு, ஓகே இந்த கடைசி நாளை வந்து நான் கரையேறணும்னா இவர் தான் வரணும், சிறப்புலி நாயனார் தான் வரணும், அவர் காலில் நான் நான் செஞ்சது தப்புன்னு போய் விழுந்துறேன்ட்டு அவர் காலில் போய் விழுந்துடுறாரு. ஐயா மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி உங்களை வந்துட்டு உரசி பார்க்க வந்துட்டு நான் எண்ணிட்டேன், இது நான் செஞ்ச பெரிய தப்பு, நீங்கள் வந்து நாளைக்கு இருக்க அன்னம்பாளிப்பை என்னை நல்லபடியாக செய்து கொடுத்து என்னோடய வாழ்க்கையை கரையேற்றி கொடுத்துருங்க, என்ன தயவுசெய்து, நான் தப்பு பண்ணிட்டேன் நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து முதல்ல சிவநிந்தனை செய்துட்டேன், ஏன்னாக்கா உங்களை நிந்திச்சது அவர் உங்களை, அதாவது சிவகைங்கரியத்தை நிந்திச்சதோ இல்லை சிவகைங்கரியத்தை சந்தே சந்தேகப்பட்டதோ இறைவனே சந்தம் சம்ம சந்தேகப்பட்டது தான். அப்போ வந்துட்டு இப்போ நான் என்ன செய்யணும்னு தெரியல, நீங்கள் வந்து எனக்கு நாளைக்கு முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி பழைய மாதிரி அங்கே அவரோட அன்னம்பாளிப்பு நடந்துகிட்டே தான் இருக்குது. அவர் அதை அதை துவங்கி வச்சுட்டு இங்கே வராரு. இங்கே வந்து இங்கே இவரே பூசைகள் பண்ணி எல்லாம் நடக்குது. எல்லாம் நடக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் இலைகள் போடப்பட்டிருக்கு. ஆயிரம் இலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்துட்டாங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் எண்ணி உள்ளே அனுப்புறாங்க. தொள்ளாயிரத்தி ஆயிரம் இலைகள் போட்டிருக்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் உள்ளே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஊர்லேயே ஆள் இல்லை, ரெண்டாவது உட்கார வைக்கலானாலும் ஆள் இல்லை, அப்படி ஆயிடுச்சு நிலைமை. இப்போ வந்து அவர் கேட்குறாரு சிறப்புலி நாயனார், ஐயா சுவாமி என்ன பண்ணுறது, இப்போ நான் எனக்கு இந்த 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 விரதம் முடியலனாக்கா இன்னைக்கு கடைசி நாள் கடைசி நேரம், இந்த விரதம் முடியலன்னா என்ன பண்ணுறது, கிளைமேக்ஸில் வந்து நிற்குது. மண் மன்னனுக்கு வேர்த்து ஒழுகுது, என்ன சாமரம் வீசினாலும் அங்கே ஒன்றும் அடங்கலை. மன்னன் கண்ணெல்லாம் விழுங்கி கலங்குறான். ஏன்னா பெரும்பாவம் வந்து சேர்ந்துரும்னு மன்னனுக்கு தெரியும். ஏன்னா மன்னனும் சிவபக்தனா இல்லைனாக்கா அந்த ஒரு நாட்டை நடத்த முடியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது மன்னனுக்கு புரியுது, சரி நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்ம தப்புக்கு நம்ம என்ன வேணால் பண்ணலாம் பிராயச்சித்தமான்னு சொல்லி சொல்லி கலங்கி நிற்கும் போது இவர் வந்துட்டு இறைவனை வேண்டி சொல்கிறாரு, இல்லைப்பா நீ பந்தியை ஆரம்பி, பந்தியை ஆரம்பி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி பந்தி ஆரம்பிக்க சொல்கிறாங்க. பந்தி ஆரம்பி ஆரம்பித்து பரிமாறிட்டே வராங்க. இப்போ வந்துட்டு இலை போடப்பட்டிருக்கிறது ஒரு இடம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருக்கிறது ஒரு இடம். இப்போ தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரும் உள்ளே போய் உட்காந்துட்டாங்கனாக்கா பரிமாறுதல் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தான். ஸோ ஒருத்தவங்க முதல்ல, ஒருத்தவங்க ரெண்டாவது அப்படிலாம் இல்லை. ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா ஆயிரம் பேர் ஒரே மொத்தமாக உட்கார வச்சு பரிமாறுறது. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரும் உள்ள அமைச்சாங்க, ஆயிரம் இலைகள் போட்டப்பட்டுருச்சு. பரிமாறி பரிமாறும் போது பார்த்தாக்கா ஒரு இலையும் காலி இல்லை. எண்ணி அமைச்சது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் தான். சரிங்களா? அங்கே பரிமாறும் போது ஆயிரம் இலம் போட்டது, ஆயிரம் இலையும் எண்ணி பார்த்தா ஆயிரம் இலை இருக்குது. ஆனால் உள்ளே வந்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் தான். அங்கே ஆயிரம் இலையில ஆயிரம் ஆயிரம் பேர் ஆள் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவருக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு விசாரித்து பார்க்கும்போது நாயனார் சொல்கிறாரு மன்னர்கிட்ட, இறைவனே உங்களுடைய அன்னம்பாளிப்பில் வந்து பங்கெடுத்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, நீங்கள் செய்த தப்பை இறைவன் மன்னிச்சு உங்களோட தன்மையை ஏற்றுக்கிட்டாரு, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இன்றைக்கும் நீங்கள் ஆக்கூரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தில் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சிவனோட சிவ சந்நிதி ஒன்று இருக்குது. அந்த ஆயிரத்தில் ஒருவராக சிவனே வந்ததுனால அந்த சந்நிதி வந்து அங்கே ஏற்பாடு பண்ணி அங்கே நம்ம இன்னும் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது அரசர் கேட்குறார், ஐயா நீங்கள் பண்ண அதே அன்னம்பாளிப்பு தான் நான் பண்ணேன், நீங்கள் கொடுத்த அதே துணிகளை தான் நான் கொடுத்தேன், நீங்கள் என்னென்ன தானம் பண்ணீங்களோ எல்லாத்தையும் நானும் பண்ணேன், நான் நாற்பத்தெட்டு நாள் பண்ணேன், நீங்கள் இவ்வளோ நாள் பண்ணீங்க, நம்ம ரெண்டு பேருமே ஒரே விஷயம் தான் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து அதில் இருந்து வரவு வரல, எனக்கு செலவாயிருக்கு, உங்களுக்கு வரவுக்கு மேலே வரவாக வருது, நீங்கள் எனக்கு இணையாக வந்து செல்வம் சம்பாதிக்கிற ஆரம்பிச்சிட்டீங்க, இது எப்படிங்க நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கும்பொழுது அப்போ சொல்கிறாரு நாயனார் சொல்கிறாரு, ஐயா இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, முதல்ல இறைவனே முதல்னு நம்பணும். இறைவன் நம்மளை நம்ம செய்கிற சிவதுண்டை வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரியும் நம்மளை கரையேற்றுற மாதிரியும் அமைப்பாருன்றதை நம்பணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோன்ற எண்ணம் இல்லாமல் கொடுக்கணும். நாலாவது கொடுத்த பொருள் எப்படி கொடுக்கணும்னா ஒரு அம்மா பிள்ளைக்கு கொடுத்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ஒரு தாய்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட கடைசியாக இருக்கிறது இந்த தாலியில் இருக்க தங்கம் தான், இதையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிப்பான். தாயில் தாலியில் இருந்த தங்கமும் இல்லைன்னு ஒரு தாய்கிட்ட போய் நின்று வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வந்து ரெண்டு கிட்னி ஏதாவது இருக்குப்பா, ஒரு கிட்னி கொடுத்து நான் ஏதாவது உனக்கு தர முடியுமாப்பா அப்படின்னு ஒரு அம்மா கேட்பாங்க. அப்படி வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிறப்புலி நாயனார் வந்து இப்போ என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாயுள்ளத்தோட வர்றவங்களுக்கு சந்தோஷத்தில் அள்ளி அள்ளி கொடுக்குறாராம். அதாவது இப்போ நான் வந்துட்டு உங்ககிட்ட உங்ககிட்டே இல்லைங்கய்யா, நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்ககிட்ட ஒரு நூறுரூவாய் கொடுக்குறீங்க, நாளைக்கு நான் தூரத்தில் பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க, ஐயோ இவன் வரான் இன்னைக்கு என்ன கேட்க போறானோ தெரியலையேன்னு ஒரு பயம் வருமா வராதா? பொதுவாக மனிதர்களுக்கு வரக்கூடிய ஒரு பயம். ஆனால் நாயனார் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று ஒருத்தன் வாங்கிட்டு போனால் அவன் திருப்பி இன்னைக்கு வரானா, ஐயோ என் பிள்ளை இன்றைக்கும் வந்திருக்கு, இந்த பிள்ளைக்கு நான் என்ன இன்னைக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பார்வையோட பார்ப்பாராம். மன்னர்ட்ட அதுதான் சொன்னாராம், தாயுள்ளத்தோடு நீங்கள் வந்து கொடுக்க நினைச்சீங்கன்னா, தாயுள்ளத்தோடு நீங்கள் கொடுத்து பழகுனீங்கன்னா இறைவன் உங்களை வந்து நல்லபடியாகவே காப்பார். அது கொடுக்கறது யாரு கொடுக்கணும்? சிவசிந்தனை உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். சிவசிந்தனை உள்ளவங்களுக்கு கொடுக்கும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் இன்னும் மேன்மேலும் வளர்ந்து சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு கொடுத்து அப்படி இருக் அப்படி இருந்தவங்களுக்கு செய்யும் பொழுது தனமானது எப்படி கொழிக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா மலை மலையாக தனம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாயனார் சொல்கிறாங்க. இது சேக்கிழார் பெருமான் வந்துட்டு அவரோட பாடல்கள்லேயே குறிப்பிட்டிருக்காங்க, எல்லாம் மறைபொருளாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இப்போது யாருக்கு நம்ம கொடுக்குறோமோ அவங்களுக்கு என்ன தன்மையோடு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தாயுள்ள தன்மையோடு தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு தாய் தான் தன் பிள்ளைக்கு பசிக்கும்னாக்கா ஐயோ என் பிள்ளைக்கு பசிக்குமேன்னு ஒரு பாசத்தோடு கொடுக்கும். அந்த பஸ் பசியில் அந்த குழந்தை சாப்பிட்டதுன்னா அதுலேயும் அம்மா சந்தோஷப்படும். அதில் சந்தோஷப்பட்ட அம்மா என்ன செய்யணும், குழந்தை அதில் புஷ்டியாச்சுன்னா அதுலேயும் அம்மா சந்தோஷப்படும். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த குழந்தை அதுலேருந்து ஓடிச்சுன்னா சந்தோஷப்படும், ஆடுச்சுன்னா சந்தோஷப்படும், பாடுச்சுன்னா சந்தோஷப்படும், வளர்ந்துச்சுன்னா சந்தோஷப்படும். அப்போ அந்த அம்மாவுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் குழந்தைக்கு ஊட்டி ஊட்டமாக அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தை செழிப்பாக வளர்றதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய த அம் தன்மை எப்படி அம்மாவுக்கு இருக்கோ, ஒன்றுமே என்கிட்ட இல்லைன்னு வந்து நிற்கிறவங்க கிட்ட எல்லாம் என்கிட்ட இருக்கு வாத்தரேன், எல்லாம் சிவன் தருவான், எல்லாம் சாமி இருக்காரு, சாமி தருவாருன்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டு தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் மறைக்காமல் எடுத்து கொடுக்குற தன்மையினால தான் எனக்கு எல்லாம் வளர்ந்துச்சுன்னு சொல்லி அரசருக்கு சொல்லும்போது அரசர் அப்போ புரிஞ்சுக்கிறாரு என்ன செய்யணும். அப்போது பணம் சார்ந்த விஷயம் இல்லை, எல்லாம் வந்துட்டு அருள் சார்ந்த விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு சுவாமியை வணங்கி சுவாமியோட இப்போ இந்த வாழ்க்கை வந்துட்டு நம்மளுக்கும் கரையேற்றுற தன்மையை கொடுக்கட்டும்னு வேண்டி என்னோட உரையை நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருவே சரணம், குருவே சரணம், திருவே சரணம். முதலாம் ஆண்டு மாணவர் என்ற போர்வையில் இல்லாமல் நல்ல ஒரு சிறந்த சிவனடியாராக கடலூரிலிருந்து வந்து மிக அழகாக ஒரு உரையாற்றினார். எடுத்தவுடன் பாதிரி புலியூரானின் திருவடியை சொல்லி அவருடைய வந்த ஸ்தலத்திலிருந்து ஆரம்பிக்கும் பொழுதே அவருடைய நம்பிக்கை, அவருடைய மூலாதாரத்தை பற்றி உள்ளது நன்றாக தெரிந்தது. சிறுபுலி நாயனார் ஆக்கூரில் பிறந்தவர் என்பதை பற்றியும், நம் செல்லும் வழிக்கு ஸ்தலத்திற்கு ஒரு கூகுள் மேப் போல் நமக்கு செல்லும் வாழ்க்கைக்கும் ஒரு வழிகாட்டி வேண்டும் என்று மேப்பையும் வழிகாட்டியும் சொன்னது நல்ல விஷயம். ஒரு வழிகாட்டி என்பவர் கலங்கரை விளக்கமாகவும் குருவாகவும் இருக்க வேண்டும். அதே போல் சிறப்புலி நாயனார் வாழ்ந்தார் என்றது நல்ல ஒரு கருத்து. நாம் ஏற்கனவே ஒரு ஒரு இடத்தை போய் சென்றவரிடம்தான் நாம் கேட்க முடியும். அவர் சொன்னது வந்து நாம் அமெரிக்கா போனதில்லை, அமெரிக்காவுக்கு போனவற்றை நம்ம கேட்குறோம். அது மாதிரி திருவடிக்கு நம்ம போனதில்லை, ஆனால் திருவடிக்கு சென்றவரிடம் சென்ற வழி என்ன, நெறி என்ன என்பதை நாம் அதை பொறுத்தா நம்ம சிறப்புலி நாயனாருடைய வாழ்க்கையை, சரித்திரத்தையோ அவர் செய்த சிந் சிந்தனையையோ செயலையோ நாம் கேட்க வேண்டும் என்பது ஒரு நல்ல ஒரு கருத்து. அதுபோல் இன்னொன்று, வேளாளர் பொருள் கொடுப்பார், வேதியர் அறிவு கொடுப்பார். இது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். இது ரெண்டுக்கும் உண்மையில் சம்பந்தம் இல்லை. ஆனால் இரண்டும் அந்த வள்ளல் தன்மையை நோக்கி தான் செல்கிறது என்பது ஒரு முக்கியமான பொருளாக இருந்தது. அதே போல் ஸ்தலம் சொல்லி முடித்த பிறகு தீர்த்தம் பற்றி சொல்லும்போது பொன்னியாறு வலம் வந்து செல்கிறது என்று சொன்னதோடு நில்லாமல் மர மரங்களும் மலர்கள் தூவி பூஜை செய்கின்றன. நெடு நெடும நெடு வெறும் நெடுமரங்கள் நிறைய உள்ளன அந்த ஊரில். ஆக்கூர் செம்பனார் கோயில் ஏரியாவில் ரொம்ப உயரமான மரங்கள் இருக்கும். ஸோ மரங்களும் மலர்கள் தூவி வணங்கின என்பது ஒரு ஒரு நல்ல சுவாரஸ்யமான கருத்து. அதே போல் தூபம் கமழும் ஊர், எப்பொழுதும் ஒரு வேத மந்திரங்களும் பணிகளும் நடக்கும்போது தூபங்களும் கமழும் ஊர் என்று சொன்னார். தான் தோன்றி மாடம் என்பது ஸ்தலத்தின் இது. அன்னம் பாலிப்பு செய்யும் பொழுது அதுவே பூஜை. ஆனால் அந்த பூஜைக்கு பொருள் வேண்டும். அந்த பொருளை வந்து ஆன்மீக பூஜை பொருளை விற்று அதில் வரல லாபத்தை வைத்து கொடுப்பார் என்பது ஒரு விதிப்படி வெளியில் தெரிந்த விஷயம். விதிப்படி வெளியில் தெரிந்த விஷயம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ரிட்டர்ன் அது போல். ஆனால் அவர் சொன்னது முக்கியமான மூ மூன்று இது வந்து, முதலில் நம்பிக்கை, நம்ப வேண்டும். எதாக இருந்தாலும் அரசனுக்கு சொன்ன கடைசியில் தத்துவத்துக்கு வருவோம். முதலில் நம்பிக்கை, இரண்டாவது நான் கொடுத்தேன் என்ற இன் எண்ணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். அது நிறைய பேருக்கு இப்போ இல்லை, எல்லாம் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க எல்லாரும். நான் கொடுத்தேன் என்கின்ற எண்ணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். மூன்றாவது தாயுள்ளம் போல கொடுக்க வேண்டும், தாயுள்ளம் போல கொடுக்க வேண்டும். இந்த மூன்று தான் முக்கியமான தத்துவம். அப்பொழுது தான் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதுங்கிறது ஆயிரமானதுக்காக உள்ள மூன்று தத்துவங்கள் இந்த அதை மிக அழகாக சொன்னார். அதில் முக்கியமானது சிவசிந்தனை உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. அதில் ஒரு கிரீடத்தில் ஒரு ரத்தனம் வைத்த ரத்தனம் வைத்தது போல் ஒரு முத்தாய்ப்பாக அவரோட இது இருந்தது. ரொம்ப நன்றி ஜெயச்சந்திரன் அவர்களே, ரொம்ப நன்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்முறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கிருஷ்ணபலம்.